இந்த பாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ஃபைனலாக ட்ரில் பண்ணியிருக்குது. தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட கேப்பில் எத்தனை எத்தனை அடி தண்ணி வந்துச்சு, எவ்வளோ தண்ணி வந்துச்சு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? வணக்கங்க, நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்த வந்து நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சோழசிராமணிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறுப்புலாம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்ருந்தாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அவங்களோட தோட்டம் தான். எல்லாமே கரும்பு, சோளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி அமைச்ச போர்வெல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா பழைய போர் எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம். பழைய போரை கீழே ஒன்றும் ரீபோர் அமைக்கிற மாதிரி தென் பண்ணல. அதாவது கீழே வந்து நீர் மட்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரீபோர் அமைக்கலாம். ஆனால் அதில் ஒன்றும் பெருசாக கீழே நீர் மட்டம் இல்லை, அதனால் அதை வேண்டாம் அப்படின்ட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துலேயே நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதை சர்வே பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு லேயர் கிடச்சிச்சு. அதாவது மூணு நீரூற்று மட்டம் கிடச்சிச்சு. அந்த மூணையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சு போனோம்னா தான் ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது டு ஒரு அறநூறு அந்த ரேஞ்சு கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது டு ஒரு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் போகணும். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு மட்டத்தையும் சேர்த்து ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த பகுதியெல்லாம் ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான், வறட்சியான இடம் தான் இது எல்லாமே. இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு போராட்டம் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடினா ரீசெண்டாக இல்லை, எல்லாமே கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி இடைப்பட்ட இடைப்பட்ட கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு போராட்டம் அமைச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து எத்தனை அடியில் கிடச்சி அப்படின்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு, அதாவது நூற்றி எண்பது டு ஒரு இரநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடைக்குது. அந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புகை மட்டும் அடங்குது. புகை மட்டும் அடங்கி ஈர மண் லைட்டாக வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புகையாத்தான் ஓடுது. அது அந்த இடத்த வந்து தண்ணி வரல. சரிங்களா? அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா புகை மட்டும் அடங்கி ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் முந்நூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் கிடைக்குது. அடுத்த லேயர் கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டத்தில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி ஆட்டம் நமக்கு அதில் வந்து ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ஐநூற்றி நாற்பது டு ஒரு ஐநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் லேயரும் கட் ஆகுது. அப்படி செகண்ட் லேயரும் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் தண்ணி ஏட்ட நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னொரு லேயர் இருக்குல்ல, அந்த கீழ் லேயரும் கட் ஆயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தண்ணியாக ஈல்டு கிடச்சிரும். அதனால் அதையும் கீழே ட்ரில் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு வந்து போதுமான தண்ணி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் தண்ணி தான் இருக்கும். அது விவசாயத்துக்கு ஓரளவுக்கு ரொம்ப அதிகமான தண்ணி இது கிடையாது, மீடியமான தண்ணி தான். அதனால் கீழேயோ ட்ரில் பண்ணி அதை கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த ஐநூற்றி எண்பது அடியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணாலுமே கல் வந்து மாறல, ஒரே கல்லாக போகுதுன்னு வச்சுங்களேன். கல் வந்து அடுக்குகள் வந்து அடுத்தடுத்து மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா மட்டம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த செகண்ட் மட்டம் கட்டாகி ஐநூற்றி எண்பது அடியிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ஒரே
கல்லாக தான் போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் மேலே கீழே ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி தொடர்ச்சியாக ஒரே கல்லாக போனாலும் சரி, இல்லை மேல் மட்டம் எதுவுமே கிடைக்காம கீழே வரைக்கும் ஒரே புகையாக போனாலும் சரி, ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடைச்சா நல்லா பெரிய மட்டமாக கிடைக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து துணிஞ்சு ஓட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து சரி வேண்டாம் போதும் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை தண்ணி ஒன்றே முக்கால் தண்ணி ஈடு கிடச்சிச்சு போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இதுக்கும் கீழே வேண்டாம் அப்படின்ட்டு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிற ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் பாயிண்ட்டை வந்து வேறு ஒருத்தர் பாயிண்ட்டை பார்த்து தான் நம்ம செக் பண்ணி கொடுத்துக்கிட்டு அதுலேயும் நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.